நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிதானம் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் செயல்படுறதுனால நமது நடவடிக்கைகள், நம்மளுடைய மதிப்பு எப்படியெல்லாம் எங்கெல்லாம் நம்ம இழந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பற்றி தான் நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீட்டிலையா இருந்தாலும் சரி, பள்ளி மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, நிதானம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நிறைய பேர் இழந்துக்கிட்டு இருக்கோம். அது உண்மைதானே? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கீங்கன்னு தெரியல. நிதானம் நிதானம் இல்லாமல் இருக்கிறது, நிதானம் இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள், ஒரு சில முடிவுகளில் ஒவ்வொரு முடிவுகளுமே கண்டிப்பாக ஒரு அழிவு பாதையை நோக்கித்தான் சொல்லும். நிதானம் அப்படிங்கிறது எப்போவுமே அமைதியாக நிதானமாக முடிவெடுக்கிறது. அந்த ஒரு சில முடிவுகள் எல்லாமே நல்ல அமைதியான சூழலில் போகும், நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும், நல்ல ஒரு ஆரோக்கியமான குடும்ப உறவுகளை உருவாக்கும். ஆனால் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நிதானம் இல்லாம, வார்த்தைகள்ல நிதானம் இல்லாம, செயல்பாடுகளில் நிதானம் இல்லாம, நடவடிக்கைகளில் நிதானம் இல்லாம எடுக்கக்கூடிய முடிவுகள் அவசரப்பட்டு எடுக்கிறதுனால இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஒவ்வொரு விதமா பிரச்சனையை நிறைய பேர் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னங்க நிதானம் இல்லாம? ஒரு குடிமகன் கூட ஒரு குடிமகன் கூட அவர் குடிச்சார்னா கொஞ்ச நேரம் தான் உளருவார், அப்புறம் அமைதியா தூங்கிடுவார். ஆனா குடிக்காத நிறைய பேர் சொல்லால, அவருடைய செயல்னால நிறைய இடங்கள்ல நிறைய உறவுகளை நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். குடிக்கிறவரே அந்த போதை அடிமையாகி ஒரு சில வார்த்தைகள் வருது. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய பேர் குடிக்காத பல நபர் வார்த்தைகளால நிறைய பேர் இன்னைக்கு குடும்பத்தை இழந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இது நம்மளுடைய மதிப்பை எங்கே போய் நிறுத்தும்னு தெரியாது. நிதானம் இல்லாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் கண்டிப்பா தப்பா தான் போகும். நான் எனது வாழ்க்கையில அடிபட்ட அந்த ஒரு சில விஷயங்கள், இன்னும் சொல்ல போனா ஒரு பைக்கில் போகிறோம், அப்போ கூட நிதானமாக போனோம்னா நம்ம குடும்பத்துக்கு நாம கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து. அதே நேரத்தில் நிதானம் இல்லாமல் வேகமாக பைக் ஓட்டுறது, வேகமாக நடந்து போகிறது, வேகமாக வார்த்தைகளை விட்டுறது, இப்படி எல்லா இடத்துலையுமே நிதானம் இல்லாமல் இருந்தோம்னா நாம ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம நினைக்கலாம் நம்ம வேகமாக போகிறோம், நம்ம வேகமாக வேலையை செய்கிறோம், வேகமாக வார்த்தையை விட்டுறோம். இன்னைக்கு வார்த்தைங்கிறது அமௌண்ட்டு காசு கொடுத்து வாங்குறோமே என்ன, அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக வருது. ஸோ அதனால நமக்கு என்ன பண்ணுறோம், வார்த்தைகளை வேக வேகமாக விட்டுறோம். அதனுடைய விளைவு என்னன்னா நம்ம ஒரு கட்டத்தில், ஒரு காலத்தில், ஒரு வருஷத்துக்கு பிறகு அப்படி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு வருத்தப்படுறதுக்கு யாரும் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது பெரிய கடல், அந்த கடல்ல கொக்கு மீனை பிடிக்க போகுது அப்படின்னா உடனே பறந்து உடனே எடுத்துட்டு போயிடாது. அதற்கு சில நேரங்கள், சில மணி நிமிடங்கள் பொறுமையா இருந்து பார்க்கும். பார்த்த பிறகு வாய்ப்பு வரையில டக்குன்னு தூக்கிட்டு மேலே போயிடும். எடுத்தாலும் கவுத்தமும் போயிடாது. அதன் பிறகு அது போய் எடுத்து நல்லா திருப்தியாக சாப்பிடும். அதுபோல நமது வாழ்க்கையிலையும் நம்ம ஜெயிக்கணும்னு நம்புறவங்க எப்போதுமே முடிவுகளை நிதானமாக, அவசரம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் எடுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா அடுத்த இடத்துக்கு கொஞ்சமாவது முன்னேறலாம். வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, நிதானம் இல்லை அப்படின்னா நம்மள்ட்ட சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நாம என்னைக்குமே ஒரு அனாதை தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.